தமிழக அரசியல்ல நாள்தோறும் தமிழக வெற்றி கழகத்தினர் கவனம் பெற்று வருகிறார்கள். விஜய் மேடைகள்ல பேசக்கூடிய பேச்சுக்கள் நாள்தோறும் விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. 2026 தேர்தலை நோக்கி தமிழக வெற்றி கழகத்தினர் பல்வேறு விஷயங்களுக்கு ரெடியாக இருக்கிறார்கள். கடந்த வாரம் கூட மக்களுக்காக வக்ஃப் மசோதாவை எதிர்த்து களத்துல இறங்கி போராடினார்கள். தற்போது ஒவ்வொரு மாவட்டத்திலும் பொறுப்பாளர்களை நியமித்த பிறகு அவர்கள் மக்களுக்கு தேவையான உதவிகளை கேட்டறிந்து கொண்டு செய்து வருகிறார்கள். தற்போது தூத்துக்குடியில இவர்கள் 20வது நாளாக மதிய உணவு வழங்கி வந்திருப்பது கவனம் பெற்றிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினர் களத்துல இறங்கி போராடுவதாக இருக்கட்டும், மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதாக இருக்கட்டும் அப்படின்னு நாள்தோறும் ஏதோ ஒரு விஷயம் மூலமாக கவனத்தை ஈர்த்து வருகிறார்கள். தூத்துக்குடியில தமிழக வெற்றி கழகத்தினர் அனைவரும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள். 20வது நாளாக இலவச மதிய உணவு வழங்கி இருக்கிறார்கள். இது மட்டும் கிடையாது, மருத்துவ முகாமும் அங்கு நடத்தப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் சார்பாக தமிழகம் முழுவதுமே உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் அதன் பொறுப்பாளர்கள் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து வருகிறார்கள். அந்த வகையில தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மற்றும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி தூத்துக்குடி மாவட்டத்துல சாமுவேல் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து வருகிறார். அந்த வகையில இன்று 20வது நாளாக மதிய உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது முறையாக இலவச கண் சிகிச்சை முகாமும் துவக்கி வைத்திருக்கிறார்கள். இதுல ஏராளமானோர் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனையுமே செய்து கொண்டார்கள். மேலும் கண் சிகிச்சை முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு தொடர் சிகிச்சைக்கான தேவை என்றால் அதற்கான வசதிகளையுமே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே போல 20வது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வரும் இலவச மதிய உணவு முகாமில் தூய்மை பணியாளர்கள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருமே கலந்து கொண்டு உணவருந்தி சென்றிருக்கிறார்கள்.
ஆமாம், யாராவது ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணுங்க.
கண் கூச்சம் ஏதாவது இருக்கா? தலைவலி அந்த மாதிரி ஏதாவது?